தோல்வியின் விளிம்பில் ஸ்டாலின் உள்ளதாகவும் தோல்வி பயம் அவர்களை பற்றிக் கொண்டதாகவும் விமர்சித்துள்ள L.Murugan, அவர்கள் வீட்டுக்கு செல்லும் நேரம் வந்துவிட்டது என கூறினார். நீலகிரியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் பறக்கும் படையினர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக தெரிவித்தார்.
சமூக நீதி பற்றி பொய்யாக ஒரு பரப்புரை சொல்லுவது. அதனால் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போகின்ற நேரம் வந்துவிட்டது.
இந்த.
இங்கே ஒட்டுமொத்த அரசு நிர்வாகமும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய, இந்த வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது ஆனாலும் பயன்படுத்துகிறேன், அவர்களுடைய அரசாங்கத்துக்கிட்ட சம்பளம் வாங்குற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அவர்கள் வந்து ராஜாவினுடைய சம்பள ஆட்கள் மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். இது நான் பலமுறை நான் சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுக்கு உதாரணம் நம்மளுடைய வேட்புமனு தாக்கல் நடந்த அன்னைக்கு நடந்த சம்பவமே ஒரு பெரிய உதாரணம். தொடர்ந்து அவர்கள் எதிர்கட்சிகளிடத்தில் நடந்து கொள்வது ஒரு வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சாஃப்டான அணுகுமுறை, அவர்கள் எது கேட்டாலும் உடனடியாக செய்து கொடுப்பது. நாங்கள் கேட்டால் ரெண்டு நாளைக்கு அப்ரூவல் கொடுக்கறது இல்லை, இல்லை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே அப்ரூவல் வாங்கணும்னு சொல்கிறது, இல்லை நீங்கள் ஆன்லைனில் ஃபைல் பண்ணுங்கன்றது. ஆனால் இதெல்லாமே திமுகவுக்கு எதுவுமே பொருந்தாது. அதே போல் திமுகவினுடைய வாகனங்களை சோதனை செய்கிறது கிடையாது. இந்த சோதனைக்கு நிறுத்தின வாகனத்தை கூட முழுமையான சோதனை செய்யலை. அதில் என்ன இருந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. அத்தனை பெட்டிகள் இருந்தது.